ஃப்ரெண்டு ஒருத்தர் ஃபோன் பண்ணுறாரு, இங்கே க்ரௌடாக இருக்கு கொஞ்சம் வாங்க அப்படின்ட்டு. போனால் நம்ம படத்து ஃப்ளெக்ஸ் எதுவுமே இல்லை. நான் தேட்டருக்காரவங்க கிட்ட கேட்குறேன், ஏங்க என் படத்து ஃப்ளெக்ஸ் வரல, இவ்வளோ க்ரௌடு இருக்குது அப்படின்னு சொல்கிறேன். அந்த படங்களை போகுதா ஸ்க்ரீனில் இப்போ போகுதானே சார், இங்கே இருக்க க்ரௌடெல்லாம் உங்கள் படத்துக்கு வந்தது, இதே அளவு க்ரௌடு நேற்று வந்துருச்சு சார் அப்படின்னு. அப்போ இந்த ஃப்ளெக்ஸை வச்சுருந்தா இன்னும் வந்து இந்த படம் இந்த தேட்டரில் இருக்குங்கிற ஒரு குறைஞ்சபட்ச ஒரு ஞாபகம் மக்களுக்கு வரும், தேட்டருக்கு வர்றதுக்கு அது இயல்பாக இருக்குமே அப்படிங்கும்போது, சார் இங்கே ரெண்டு நீங்கள் பார்த்தீங்க மூணு ஃப்ளெக்ஸ் தான் வைக்க முடியும், பதினோரு ஃப்ளெக்ஸ் வந்து இங்கே கிடக்கு, நான் எந்த ஃப்ளெக்ஸ் வைக்கிறது அப்படிங்கிற ஒரு அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குன்னு. அதே மாதிரி நம்ம வந்து கியூபுக்கு பணம் கட்டுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாரும் நான் எல்லாரும் பணம் கட்டிடுறோம். ஆனால் எல்லாருக்கும் ஒரு ஷோ ஒரு ஷோ ஒரு ஷோ கிடைக்கிது. தேட்டர் பிடிக்கிறதுல அவ்வளோ காம்படிஷன் இருக்குது. இதனால தயாரிப்பாளர்கள் த மிகப்பெரிய கஷ்டத்தை சந்திக்கிறாங்க. ஒரு வரமுறை இல்லாமல் இருக்குன்னு. ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு இருபது நாளைக்கு முன்னாடியாவது ஒரு ரிலீஸ் தேதி அறிவிக்கணும். அப்போ தான் வந்து ஓகே இந்த படம்லாம் வருது, நம்ம அடுத்து தள்ளி வரலான் இருக்கும். ரிலீஸ் தேதி எல்லாரும் ஒரு மாதத்துக்கு முன்னாடி அறிவிச்சு நம்ம மிகப்பெரிய ஒரு விளம்பரத்தை செஞ்சு மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கும் போது பார்த்தீங்கன்னா ரிலீஸ்க்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு ரெண்டு படத்தை கொண்டாந்து புகுத்துறாங்க. ஸோ இது மாதிரியான ஒரு ஒரு செயல் வந்து ஒட்டுமொத்த இண்டஸ்ட்ரியை அழிச்சிரும். இந்த தயாரிப்பாளர்கள் நல்லா இருந்தால் மட்டும்தான் நம் இயக்குநர்கள் நல்லா இருக்க முடியும். தயாரிப்பாளர்களும் இயக்குநர்களும் நல்லா இருந்தால் தான் ஒட்டுமொத்த துறையுமே நல்லா இருக்க முடியும். அதனால இது இது எல்லாத்துக்கும் ஒரு கட்டுப்பாடு வேணும்னு. அதே மாதிரி ஒரு தேட்டரில் ஒரு படம் ஹிட் ஆச்சு, அது கலெக்ஷன் ஆகுதுன்னா முதல்ல வந்து அஞ்சு தேட்டர் இருக்குன்னா மூணு தேட்டரை கொடுத்துருவாங்க, ரெண்டு தேட்டரை மற்ற மற்ற படங்களுக்கெல்லாம் கொஞ்சம் பிரித்து கொடுப்பாங்க. இப்போ அஞ்சு தேட்டர் இருக்குன்னா அஞ்சு தேட்டரையும் அந்த படத்தை கொடுத்துட்டு மீதி தேட்டர்லாம் தூக்கம் போட்டுறாங்க, உயிரோட கொன்றாங்க. இந்த உலகத்துல எல்லாருக்கும் வாழ்றது தானே உலகம். இந்த இந்த தேட்டர்ல என்ன ஒருத்தர் மட்டும் தான் உட்காரணும், வேற யாரும் உட்காரக்கூடாது அப்படின்னு ஒரு ஒரு தேட்டரை ஒரு ஒருத்தர் மட்டும் ஆக்கிரமம் பண்றது நியாயமா? அது ஜனநாயகமா? ஒட்டுமொத்த திரையரங்கும் ஒருத்தனே ஆக்கிரமம் பண்ணா அது ஜனநாயக படுகொலை இல்லையா? நீ முதல் போட்டுட்டு இருக்கனா நீ மத்தவங்க என்ன போடுறான்? தயாரிப்பாளர் சங்கத்துல பொறுப்புல இருக்கக்கூடிய ஆட்களே இதை செய்யறாங்க. ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு படத்தை கொண்டு வந்து வச்சுட்டு மால்ல இந்த படத்துக்கு கொடுக்காத இந்த படத்துக்கு கொடுன்ற பேரை சொல்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? சூழ்நிலை வரும் நிச்சயமா. எனக்கு எந்த பயம் கிடையாதுங்க, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். பத்து சினிமா துறையில இருக்கக்கூடிய தயாரிப்பாளர் அத்தனை பேருக்கும் தெரியும். எந்த நேரத்துல எப்போ எப்படி தோல் உரிக்கணுங்கிறத நிச்சயமா செய்வேன். அமைதியா இருக்குன்னு மட்டும் நினைச்சுக்காதீங்க. இது ஏன் படத்துக்காக பேசல. அதே மாதிரி பத்திரிகை நண்பர்கள், உங்க கூட இருக்கிறது உண்மையான பத்திரிகையாளர்களா போலி பத்திரிகையாளர்களான்னு நீங்க தான் அடையாளம் காட்டணும். இதை பிஆர்ஓ சங்கமும் இயக்குனர் முதல்ல தயாரிப்பாளர் சங்கம், இயக்குனர் சங்கம், அதுக்கடுத்து பிஆர்ஓ சங்கம், இந்த மூணு சங்கமும் உண்மையான பத்திரிகையாளர்களுக்கு இங்க இங்க வந்து அவங்களுடைய கௌரவம் பறிக்கப்படுது, அவங்களுடைய அங்கீகாரம் பறிக்கப்படுது. போலியான பத்திரிகையாளர், போலியான ஊடக யூடியூப்பாளர், இவங்க வந்து நல்ல படத்தையும் காசு வாங்கிட்டு தவறா எழுதுறாங்க. இது என் படத்தை மட்டும் இல்ல, இன்னும் சில படங்களையும் நிறைய நான் காரணம் காட்ட முடியும். இது வந்து ஒரு முதல் போடுறவங்களுக்கு தான் அதோட வழி தெரியும்.